My dear masters, எல்லோருக்கும் வணக்கம். குருமார்களான பிரம்மர்ஷி பிதாமகா பத்ரிஜி அவர்களுக்கும் PMC PSSM அனைத்து பிரமிட் மாஸ்டர்ஸ்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு சூரிய வம்சம் சந்திர வம்சம் அப்படின்னு சொல்லி ஒரு டாபிக், அந்த விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கலாம் my dear masters. இங்கே நம்ம தினந்தோறும் வாழ்க்கையில் தினமும் நாம் தியானம் பண்ணுறோம், சுவாத்தியாயம் பண்ணுறோம், சத் சங்கம் பண்ணுறோம். சில பேர் தியானம் மட்டுமே பண்ணுவாங்க, சில பேர் சுவாத்தியாயம் சத் சங்கம் மட்டும் பண்ணுவாங்க, சில பேர் எதுவுமே செய்ய மாட்டாங்க. சின்ன வயசில் நாம் எல்லோரும் பார்த்துருக்கிறோம், சந்திரன் ஆகாயத்தில் பார்த்து மிக்க மகிழ்ச்சியாக கதை கதையாக பாடல் எல்லாமே சொல்லியிருக்கிறோம். இந்த சந்திரனோட விஷயத்துக்கு வந்தால் அவங்களுக்கு நேரடியாக ஒளி என்பது வராது. சூரியனின் மூலம் அந்த ஒளி என்பது வந்து நமக்கு அந்த ரிஃப்ளெக்ஷன் தான் கொடுப்பாங்க. இது எல்லாருக்குமே தெரியும். நேரடியாக அவங்களுக்கு எதுவுமே வர்றதுக்கு வாய்ப்பில்லை. சுய வெளிச்சம் என்பது சந்திரனுக்கு இல்லை மாஸ்டர்ஸ். அதுக்காக என்ன செய்வாங்க, சூரியனோட ஒளி வாங்கி அப்படி ரிஃப்ளெக்ஷன் மறைமுகமாக நமக்கு எல்லாருக்குமே அந்த வெளிச்சம் அப்படின்றது கொடுப்பாங்க. சுய வெளிச்சம் இல்லாதது காரணத்துக்காக அவங்களுக்கு ரெண்டு வகையான விஷயம் இருக்குது. அது என்ன அப்படின்னா பௌர்ணமி அமாவாசை. இந்த பௌர்ணமி அமாவாசை என்பது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சந்திரக்கலைகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க மாஸ்டர்ஸ். அதுவே நம்ம சூரியன் பார்த்தாக்கா சுய வெளிச்சம் அப்படின்றது செல்ஃப் லூமினஸ், நிரந்தரமாக ஒரு நாளில் 24 மணி நேரமும் ஒரு வருடத்தில் 365 நாளும் அவங்களுக்கு சுய பிரகாசம், அதாவது சுய வெளிச்சம் அப்படின்றது எப்பவுமே நடந்துக்கிட்டே இருக்கும் மாஸ்டர்ஸ். இவங்க மற்றவர்கள் மேலே டிபெண்ட் ஆக மாட்டாங்க. அவங்களுக்கு என்ன தேவையோ அது எல்லாமே தெளிவாக தெரியுது. அதுக்காக அந்த இருட்டு அப்படின்றது அவங்களுக்குள்ள இருக்காது. யார்? சூரியனின் புள்ள. இந்த விஷயங்கள் எல்லாமே பார்த்து நாம் என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நாம் எல்லோரும் நல்லபடியாக தியானம் சுவாத்தியாயம் சத்சங்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கணும். இது எப்படி அப்படின்னா, யாரெல்லாம் வெறும் சுவாத்தியாயம் மட்டும் சத்சங்கம் செய்வாங்களோ அவங்கள எல்லாமே அந்த சந்திர வம்சத்திற்கு சென்றவங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம் my dear masters. ஞானம் என்பது ரெண்டு வகையான ஞானங்கள் இருக்கும். ஒன்று வந்து நேரடியான ஞானம், ரெண்டாவது வந்து மறைமுகமான ஞானம். நேரடியான ஞானம் அப்படின்னா நம்முடைய அனுபவத்திற்கு வந்து விஷயங்கள் எல்லாமே புரிந்து கொண்டு இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அது வார்த்தைகளின் மூலமாக சொல்லுவாங்களோ அதுதான் நேரடியான ஞானம் மாஸ்டர்ஸ். அதுவே எனக்கு எந்த அனுபவமும் வரல, நான் உட்கார்ந்தா தானே தியானத்தில் எனக்கு அனுபவம் வருது, தியானமே பண்ண மாட்டோம், அந்த புக்கு படிக்கிறோம், இந்த புக்கு படிக்கிறோம், அவர் சொன்னது அனுபவம் கேட்குறோம், இவர் அனுபவம் கேட்குறோம். அவங்களுடைய அனுபவத்தின் மூலம் ஒரு புத்தகத்தின் மூலம் யாரெல்லாம் ஞானத்தை பெறுவார்களோ அது மறைமுக ஞானம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இன்டைரக்ட் விஸ்டம், இன்டைரக்ட் நாலேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க மாஸ்டர்ஸ். இந்த மாதிரி தியானம் செய்யாமல் வெறும் ஞானம் மட்டுமே மறைமுகமாக பெறுவாங்களோ அவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க அப்படின்னா சந்திர வம்சத்திற்கு சென்றவங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க மாஸ்டர்ஸ். அதுவே தினந்தோறும் தியானம் பண்ணி அனுபவத்தின் மூலம் ஞானம் பெற்றுக்கொண்டு சுவாத்தியாயம் சத்சங்கம் புத்தகங்களை வாசித்து மற்றும் 4 பேர் கூட சத்சங்கம் பண்ணி அவங்களுடைய ஞானம் எல்லாமே கேட்டு கூடி சீக்கிரமாக இந்த ஆன்மீக வளர்ச்சி என்பது யாரெல்லாம் பெறுவாங்களோ அவங்க வந்து சூரிய வம்சத்திற்கு சென்றவங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம் மாஸ்டர்ஸ். எதுக்காக சூரிய வம்சத்திற்கு சென்றவங்க அப்படின்னா இவங்களுக்கு மறைமுகையான ஞானம் என்பது வரல, நேரடியாக வருது. இவருக்கு 24 மணி நேரம் 350 65 நாளும் இவங்க எல்லாமே தியானத்தில் இருப்பாங்க. ஞானம்காக இந்த நேரம் எல்லாமே உபயோகிப்பாங்க மாஸ்டர்ஸ். அந்த மாதிரி யாரெல்லாம் இருப்பாங்களோ அவர் எல்லாமே சூரிய வம்சத்திற்கு சென்றவங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த சந்திர வம்சத்திற்கு அதாவது தியானம் இல்லாமல் சுவாத்தியாயம் சத்சங்கம் மட்டுமே யாரெல்லாம் பெறுவாங்களோ இவங்களுக்கு எல்லாமே தீரி, சித்தாந்தங்கள், கொள்கைகள் இவ்வளோதான் தெரியுமே. இவங்களுக்கு எல்லாமே அனுபவ ஞானம் என்பது இருக்காது. அதுக்காக ஏதாவது சொல்லணும் அப்படின்னா 100% கரெக்ட் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு சொல்கிறதுக்கு வாய்ப்பில்லை, இவங்க சொல்ல மாட்டாங்க. அதுவே ஆனாபானசதி தியானம் யாரெல்லாம் செய்வாங்களோ, நேரடியான அனுபவம் யாரெல்லாம் பெறுவாங்களோ இவங்களுக்கு நிறைய மாற்றங்கள், உள்மாற்றங்கள் என்பது வருது. அவங்க மேலே அவங்களுக்கு விஸ்வாசம் என்பது அபாரமாக இருக்கும். ஆரோக்கியம், ஆனந்தம், சுய வளர்ச்சி எல்லாமே இருக்கும் இவருக்கு. இவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா இயேசுநாதர் சொன்ன மாதிரி கடுகளவுக்கு விசுவாசம் இருந்தாலும் சரி மலைகளாகட்டும் அது மூவ் பண்ணி முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க my dear masters. அந்த மாதிரி எந்த விஷயம் ஆனாலும் சரி இவங்களுக்கு அபாரமான விஸ்வாசம் என்பது இருக்கும். யாருக்கு? சூரிய வம்சஸ்திற்கு. யாரெல்லாம் இந்த சுய வளர்ச்சி என்பது ஆன்மீகமாக தியானம் பண்ணி வளர்ச்சி என்பது வருதோ அவங்க தான் குருமார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த தியானம் யாரெல்லாம் பண்ணலையோ, வெறும் சுவாத்தியாயம், சத்சங்கம், புத்தகம், ஞானம் நாலு பேர் வெளியிலிருந்து சொன்ன அனுபவங்கள் கேட்டு யாரெல்லாம் இருப்பாங்களோ அவங்க சிஷ்யர்களாக மட்டுமே இருப்பாங்க. My dear masters, இந்த உலகத்தில் எல்லோரும் சூரிய வம்சத்திற்கு சென்றவங்களாக மாற்றம் கொண்டு வரணும், உள்மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி உருவாக்கப்பட்ட ஒரு அமைப்பு தான் PSS movement. பிரம்மர்ஷி பிதாமக பத்ரிஜி அவர்களின் மூலம் உருவாக்கப்பட்ட PSS movement. My dear masters, எல்லோரும் சுய வளர்ச்சி என்பது ஸ்வயம் பிரகாசம், ஸ்வயம் வெளிச்சமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பத்ரிஜியின் கனவு. அதுக்காக நாம் எல்லோரும் தியானம், சுவாத்தியாயம், சத்சங்கம் எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு வணக்கம் மாஸ்டர்ஸ், நன்றி.